இப்ப இருக்க நீங்களாம் எங்கெங்க நட்பா இருக்கீங்க? நம்மளுடைய நட்பு எப்படி இருக்கணும் அப்படின்னு சங்க காலத்துல ஒரு இலக்கியத்துல தன்னோட நண்பருக்காக ஒருத்தர் ஒரு பாடலையே எழுதி ஒரு நூலாவே தொகுத்து அமைச்சிருக்காரு. அவர் யாருன்னு தெரிஞ்சுக்கணுமா? அவரை தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருக்குன்னா நம்மளோட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இந்த டாபிக்கை TNPSC எக்ஸாம்ல தமிழ்லையும் தமிழ் சொசைட்டிலையும் கேட்பாங்க, அதனால ஃபுல்லா பாருங்க. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா களவளி நாற்பது. இதுல என்னதான் சொல்லியிருக்காங்கன்னு பாத்திரலாமா? இவரை பார்த்து வச்சுக்கோங்க. இவரை பத்தி உள்ள நம்ம சொல்லுவோம், நல்லா தெளிவா கேட்டுக்கோங்க. களம் அப்படின்னா போர்க்களம்னு அர்த்தம். ஆசிரியர் யாரு அப்படின்னா பொய்கையார். இந்த நூல்ல மொத்தம் நாற்பது பாடல்கள் இருக்கு. இந்த நாற்பது பாடல்களையுமே களம் அப்படிங்கிற வார்த்தை அதிகமா வந்தனாலதான் இந்த நூலுக்கு களவளி நாற்பது அப்படின்னு பேர் வந்திருக்கு. இந்த நூல் பதினேழு கீழ்கணக்கு நூல்கள்ல புறப்பொருள் பற்றி கூறக்கூடிய ஒரே ஒரு நூல் எது அப்படின்னா அது களவளி நாற்பது தான். இந்த நூல்ல சோழனை பற்றி தான் அதிகமா சிறப்பாக கூறியிருப்பாங்க. கலிங்கத்து பரணி போன்ற நிறைய நூல்களுக்கு இந்த நூல் வழிகாட்டியாகவும் இருந்திருக்கு. அதனாலதான் இந்த நூலுக்கு பரணி நூலின் தோற்று வாய் அப்படிங்கிற வேறு பெயரும் இருக்கு. இந்த நூல்ல வாகை திணையை பற்றி தான் சொல்லியிருக்காங்க. TNPSC எக்ஸாம்ல வாகை திணையை பற்றி கூறும் நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா அது களவளி நாற்பது. இந்த நூல்ல இரண்டு மன்னர்களை பத்தி சொல்லியிருக்காங்க. அது யார் யாருன்னா சோழன், செங்கானன், சேரன், கணைக்கால், இரும்பொறை. இவங்க ரெண்டு பேரை பத்தியும் TNPSCல கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு, நோட் பண்ணிக்கோங்க. இவங்க இரண்டு பேருக்கும் இடையே நடக்கக்கூடிய போரை பத்தி தான் இந்த நூல்ல சொல்லியிருப்பாங்க. இந்த நூல்ல யானை படையை பத்தி தான் அதிகமா சொல்லியிருக்காங்க. நூலுடைய ஆசிரியர் பொய்கையாரும் இரும்பொறையும் நண்பர்களாக இருந்திருக்காங்க. இரும்பொறை வந்து சிறையில் அடைக்கப்படும் பொழுது தன்னோட நண்பருக்காக வருந்தி ஒரு பாடலையே தொகுத்து சோழன் கிட்ட கொடுத்திருக்காரு. அந்த நூலுக்கு பரிசாக தன்னுடைய நண்பனை சிறையில இருந்து வெளியே விடணும் அப்படின்ற கோரிக்கையை வச்சிருக்காங்க. அந்த வேண்டுகோளுக்கு சோழன் சம்மதம் தெரிவிச்சிருக்காரு. ஆனா இரும்பொறை தன்னுடைய மானத்தை எண்ணி சிறையில தன்னை தவறாக நடத்தியதை எண்ணி தன்னுடைய உயிரையே அவர் விட்டுட்டாரு. இதுதான் நட்புக்கு இலக்கணமா சொல்லியிருக்காங்க. அடுத்து இரும்பொறையை மீட்பதற்காக தான் இந்த பாடலையே அவர் பாடியிருப்பாரு. இந்த நாற்பது பாடல்களையுமே சோழனுடைய படைப்போர் புரிந்த காட்சிகள் தான் அதிகமா இடம்பெற்று இருக்கு. இந்த போர் எங்க நடந்துச்சு அப்படின்னா போர்ப்புறம், அதாவது கழுமலம்ன்ற இடத்துல நடந்திருக்கு. ரொம்ப ரொம்ப முக்கியமானது, TNPSC எக்ஸாம்ல கேக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வழி மொத்தம் இரண்டு இருக்கு. அதுல ஒண்ணு ஏரோர் களவழி, இன்னொன்னு தேரோர் களவழி. அது என்னங்க ஏரோர் களவழி அப்படின்னா நெல் தூற்றி அடித்தல், அதாவது ஏற்களத்தை பத்தி சொல்றாங்க. அடுத்து தேரோர் களவழி அப்படின்னா போர்க்களத்துல பகைவரை வெல்றதை பத்தி தான் சொல்லியிருப்பாங்க, அதாவது போர்க்களம்.
அடுத்து இந்த நூல்ல தேரோர் போர் அப்படிங்கிற இடப்ப இடத்தை பத்தி சொல்லியிருப்பாங்க. இந்த நூல்ல காவிரி நாடன் கழுமலம் கொண்ட நாள் அப்படிங்கிற வரிகள் வந்திருக்கனால சோழன் ஒருவேளை கழுமலம்ன்ற இடத்தை தன்னுடைய இடமாக சொந்தமாக்கி கொண்டிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. சேர மன்னன் சிறை வைக்கப்பட்ட இடம் எதுனா குடவாயிற் கோட்டம். களவளி நாற்பதை பத்தி தொல்காப்பியத்துல ஒரு வரிகள் இடம்பெற்றிருக்கு. அது என்னன்னா, ஏரோர் களவழி அன்றி களவழி தேரோர் தோன்றிய வென்றியும். இது முக்கியமா TNPSC கேட்பாங்க. இந்த வரிகளை கொடுத்து எந்த நூல்ல இடம் பெற்றிருக்குன்னு கேட்டாங்கன்னா தொல்காப்பியம். இந்த நூல்ல கார்த்திகை திருவிழாவை பற்றி சிறப்பாக எடுத்து சொல்லியிருப்பாங்க. நம்ம கார்த்திகை திருவிழாவை பற்றி கூறும் நூல் பத்தி நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். அது எந்த நூல் அப்படின்னா கார் நாற்பது. அதே மாதிரி கார்த்திகை திருவிழாவை பற்றி சிறப்பாக கூறும் நூல் எதுனா அது களவளி நாற்பது. இந்த பாடல்ல அட்ட காலத்து அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்கனால தொல்காப்பியர் கூறும் அம்மை வனப்பு வகையை சேர்ந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பாடல்ல முக்கியமான அடிகள் என்ன அப்படின்னா, கழகாவில் காற்று உற்று அரிய வெடிபட்டு வீற்று வீற்று ஓடும் மயிலினம் போல் நாற்றிசையும். அடுத்து கேளிர் இழந்தார் அலறுபதே செங்கன் சினமால் பொறுத்த களத்து. இதுதான் இந்த நூலுடைய முக்கியமான அடிகள். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. TNPSC எக்ஸாம்ல களவழி நாற்பதுல இருந்து நமக்கு கேட்கக்கூடிய முக்கியமான கொஸ்டின் என்ன அப்படின்னா, சேர மன்னன் இரும்பொறை சிறை வைக்கப்பட்ட இடம் எதுன்னு நமக்கு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது குடவாயிற் கோட்டம். களவழி நாற்பதில் எவ்வகை திணை பற்றி கூறப்பட்டுள்ளது? வாகை திணை. அடுத்து பரணி தோற்றுவாய் என்ற வேறு பெயர் கொண்ட நூல் எதுனா களவளி நாற்பது. பரணி அப்படின்னு கொஸ்டின்ல வந்திருக்கனால உடனே நம்ம கலிங்கத்து பரணி வந்திருக்கான்னு தான் பார்ப்போம். ஆனா அதுதான் கிடையாது. நம்ம கன்ஃபியூஸ் ஆகாம களவளி நாற்பது தான் நம்ம கரெக்டா ஆன்சர் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டோட நேமை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.